நோய்களை நீக்கும் தெய்வமாக திரு தன்வந்தரி பகவான் விளங்குகிறார். தன்வந்தரி பகவான் எப்படி உருவானார் என்பது பார்ப்போம். விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படும் இந்த வடிவம் தசாவதாரங்களில் வருவதில்லை. ஆனால் புராணங்களில் தன்வந்தரி பகவானை தேவர்களின் மருத்துவர் எனவும் ஆயுர்வேத மருத்துவத்தின் தேவதை கடவுள் என்றும் குறிப்பிடுகிறது. 4 கைகளுடன் அழகிய தோற்றத்துடன் இருப்பவரின் 4 கைகளில் சங்கு, அமிர்து, அட்டைப்புழு, ஆயுர்வேத மருத்துவ நூல் இத்தனையும் ஏந்தியிருக்கிறார். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடுவிலே நடந்த சண்டையின் போது பாற்கடல் கடையவும் அந்த பாற்கடலிருந்து அமிர்த கலசத்துடன் தன்வந்தரி அவதாரம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. சூரிய பகவானிடமிருந்து ஆயுர்வேதத்தை கற்றுக்கொண்ட தன்வந்தரி பகவான் சூரிய பகவானே அவர் என்று சில கிரந்தங்கள் கூறுகிறது. சூரியன் ஆரோக்கியத்தை எப்படி அளிக்கிறாரோ அதேபடியே தன்வந்தரியிடம் பிரார்த்தனை செய்தால் முழு தேக மன ஆரோக்கியம் அடையலாம் என்று புராணம் சொல்லுகிறது. எப்பொழுதும் இளமையாகவும் நோயில்லா வாழ்வும் கிடைக்க தன்வந்தரி சித்தரின் இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கவும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரே அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய விநாசாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. இன்னொரு முறை சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரியே அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய விநாசாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. இந்த மந்திரத்தை ஒரு மண்டல காலமாவது 108 முறை சுத்தமான மனசோடையும் உடலோடையும் ஜெபித்து வந்தால் எல்லா விதமான மன தேக நோய்களும் அகன்று நோயற்ற வாழ்வு பெறலாம் என்பது விஷ்ணு புராணம், மார்க்கண்டேய புராணம், மத்ஸ்ய புராணம் என்கிற கிரந்தங்கள் கூறுகிறது. தன்வந்தரி பகவான் அவதரித்த நாள் தந்தேராஸ் தினம் தேசிய ஆயுர்வேத தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தீபாவளி பண்டிகையின் துவக்கமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. கோவிலில் சென்று வழிபடுவதற்கும் இல்லையெனில் வீட்டிலேயே விரதமிருந்து தன்வந்தரி மந்திரத்தை ஜபிப்பதற்கும் உரிய நாளாக தந்தேராஸ் கருதப்படுகிறது. தந்தேராஸ் தினம் மட்டுமில்லாமல் எல்லா நாளுமே காலையில் குளித்த பின்பு சுத்தமாக பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை 9 முறையாவது ஜபித்து வந்தால் வாழ்க்கை நோயற்றதாக மாறி உற்சாகத்துடன் செயல்படலாம் வாழ்க்கை முழுவதும் என்று எல்லா புராண கிரந்தங்களும் சொல்கிறது. ஓம் தன்வந்தரமூர்த்தியே நமக.